நம்ம வீடு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இது அப்படி விளக்கு ஏற்றும் போது இந்த ஒரு அகவலை, இந்த ஒரு பதிகத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்களாம். அது என்ன பதிகம்? அதுக்கு முன்னாடி இந்த விளக்கு ஏற்றுவதற்கு எந்த எண்ணெய் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுலேயே ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. எத்தனை வகையான எண்ணெய் இருக்கட்டும், அது பஞ்சதீப எண்ணெய், முக்கூட்டு எண்ணெய், எது வேணா இருக்கட்டும், ஆனா நல்லெண்ணெயை தான் மிகச்சிறந்த எண்ணெய் விளக்கேற்றுவதற்கு அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபோல பஞ்சு திரி போட்டு நம்ம நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். அல்லது பசு நெய், அதில் தாமரை திரியோ அல்லது பஞ்சு திரியோ போட்டு நம்ம விளக்கேற்றும் பொழுது இன்னும் லக்ஷ்மி கடாட்சம் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்படி தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்க சொல்ல வேண்டிய பதிகம் என்ன? விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்னு வரக்கூடிய இந்த பதிகத்தை விளக்கேற்றி வைத்து விட்டு இந்த பதிகத்தை படிச்சுட்டு பதினாறு முறை நீங்க நமஸ்காரம் செஞ்சீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள்.